Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய கோபுரம் காளிப்பட்டி கந்தசுவாமி கோவிலோட கோபுரம் தாங்க. கும்பாபிஷேகம் பக்கமாக தான் நடந்தது. ஏப்ரல் 21ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 48 நாள் ஆயிடுச்சு. 48வது நாள் சனிக்கிழமை மண்டல பூஜை இருக்குது அப்படி சொல்லி சொன்னாங்க. 8ஆம் தேதி ஜூன் 8ஆம் தேதி. அதுக்காக நாங்கள் வந்து போயிருந்தோம். பாருங்கள், கடைகள்லாம் 1 2 தான் இருந்துச்சு. கும்பாபிஷேகத்து அன்றைக்கி நாங்கள் போக முடியல, ரொம்ப கூட்டமாக இருந்தது. நல்லா கோவில் வந்து புதுப்பிச்சு பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் மண்டல பூஜை நடைபெறக்கூடிய இடம். அன்றைக்கி 8ஆம் தேதி சனிக்கிழமை 48வது நாள் நிறைவு நாள் அப்படிங்கிறனால பிரசாத பையெல்லாம் போட்டு கொடுத்தாங்க, அன்னதானமெல்லாம் பண்ணாங்க. இந்த கோவிலுக்கு நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதுலேருந்தே பக்கத்தில் தான் எங்கள் ஊர். அதனால் மாட்டு வண்டி கட்டிட்டு தைப்பூசத்துக்கெலாம் நாங்கள் வருவோம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோவில். இந்த பையில் தான் பிரசாதம் போட்டு கொடுத்தாங்க. ஒரு முருகர் ஃபோட்டோ இருந்தது, விபூதி இருந்தது, சந்தனம் இருந்தது, லட்டு, அதிரசம், தட்டு வடை இருந்தது. 100 ரூபா அப்படி சொல்லி சொன்னாங்க. சரி பிரசாதம் தானே அப்படி சொல்லிட்டு ஒரு 100 ருபீஸ் கொடுத்து நானும் வாங்கிட்டேன். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. காலையில் 6 மணிலேருந்தே நைட்டு 7 மணி வரலுமே கோவில் திறந்துருக்கும். மத்தியானத்தில் கூட நடையெல்லாம் சாத்த மாட்டாங்க. முடிஞ்சால் நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பாரம்பரியமான ஒரு முருகர் கோவில், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த முருகர் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் முடிஞ்சால் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு முருகர் ஸ்தலம்னு சொல்லி சொல்லலாம். Okay, bye.